Makkal TV நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 3வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூன் மாதம் 17வது நாள் 2024. இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலம். பின்பு காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அதாவது கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேஷராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் அதாவது மிதுன ராசியில் யார் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் ரிஷப ராசியிலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். மேஷராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுவது மிக சிறப்பு. இதனால் என்ன விஷயம்னா, உங்களுடைய சுய முயற்சியின் பேரில் இன்று யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நீங்களாவே தங்களுடைய அதாவது செல்வாக்கினை பயன்படுத்தி தங்களுக்கு புதிய புதிய திட்டங்கள், அதாவது ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்குண்டான ஒரு லாபத்தினை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய நிலையும் மிக சிறப்பாகவே உள்ளது. இதன் காரணமாக அதுவும் குறிப்பாக மேடை பேச்சாளர்கள், பாட்டு பாடுபவர்கள், இசைக்கலைஞர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல வருவாய்கள் நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய தினம் குறிப்பாக உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வெளியிடங்களில் மட்டும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக விசேஷம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுவதால், அதாவது பத்திரிகை துறையில் இருப்பவர்கள், எழுத்துத்துறையில் இருப்பவர்கள், இயல் இசை நாடகத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம்.
இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் எதுவுமே வீண் போகாது என்ற வண்ணம் நிச்சயமாக நிகழும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு புகழும் பாராட்டும் கிடைப்பதற்குண்டான ஒரு அங்கீகாரம் பெறுவதற்குண்டான நிலை உண்டாகும். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முயற்சி செய்யக்கூடிய எல்லா காரியமும் தங்களுக்கு இனிதே நடைபெறும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் ஆட்சி பலம் பெறுவது மிக சிறப்பு. அதுவும் ராசியிலேயே சுக்கிரன் மற்றும் சூரிய பகவானுடன் புதன் பகவான் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு அதுவும் குறிப்பாக அதாவது வியாபாரம் லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம், தொழில் முனைவர்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். தங்களுடைய வியாபாரம் செழிக்கக்கூடிய ஒரு தினமாகவும் மற்றும் பிற கிளைகளை உருவாக்குவதற்கு ஒரு நல்ல ஒரு திட்டமிடக்கூடிய ஒரு நிலையும் இன்று உண்டாகும். இன்றைய தினத்தில் தங்களுடைய தந்தையாரின் மூலியமாக பல விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே நிகழும். அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பயன் தரக்கூடிய நிலை உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரனுடைய நிலை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாகவே சுகஸ்தானத்தில் சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷம் சொல்லலாம். இதன் காரணமாக தங்களுக்கு அதாவது ராகுவனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக தங்களுக்கு அதாவது அன்எக்ஸ்பெக்டட் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்க்காத வண்ணம் தங்களுக்கு நல்லதொரு பண வரவுக்கு ஏதுவாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் என்று சொல்லக்கூடியது எல்லாமே தொலைபேசியிலேயே பல அரிய காரியங்களை முடித்து விடுவீர்கள். சில பேர் வாக்கு தொழில் செய்பவர்களுக்கும் சரி வழக்கறிஞர்களுக்கும் நல்ல ஒரு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய சூழல் உண்டு. இன்று வழக்குகள் சாதகமாகும். மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் லாபஸ்தானத்தில் இருப்பதால் அரசு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரியனுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளது. இன்று உபஜயஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் இன்று குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். மற்றும் அதுவும் அரிசி அதாவது விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். நல்லதொரு மகசூலும் நல்ல ஒரு விளைச்சலும் நீங்கள் கேட்ட இடத்தில் அதாவது வங்கி கடன் கிடைப்பதும் மற்றும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வியாபாரம் அதாவது விரிவுபடுத்துவதற்குண்டான அடிப்படை திட்டமும் தங்களுக்கு பலிதமாகும்.
இன்றைய தினத்தில் அதாவது ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கெல்லாம் அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். வெளிநாட்டு மூலியமாக தங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவருடைய நிலை தொழிற்ஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றமே நிகழும். இன்று சந்திரனும் தனஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய தாயார் வழி மூலியமாக நல்ல ஒரு நன்மைகள் கிட்டும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். வாரா கடனும் வந்து சேரும். இன்றைய தினத்தில் தம்பதிகள் இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று வருவது, விருந்து விழா என்று கலந்து கொள்வது என்று சிறப்பான பல சுபகாரியங்கள் நடக்கும். இன்றைய நாளில் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வம் கொள்வது நல்லது. அவர்களிடம் அதாவது அவருடைய நடத்தையில் கொஞ்சம் கண்காணிப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கும் மிகவும் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் பாகிஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் அதாவது களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச, குறிப்பாக அதாவது ஆசிரியர் தொழிலில் இருப்பவர்களுக்கு மற்றும் கணினி துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்லைன் என்று சொல்லக்கூடிய இணையதளம் மூலியமாக தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிகமான ஆர்டர்களும் மற்றும் அவை மூலியமாக தங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயம் நிகழும். இன்றைய தினத்தில் வெளிநாடு அதாவது இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமாகவும் மற்றும் அதாவது வெளிநாட்டில் தொடர்புக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் தங்களுக்கு நல்ல ஒரு அதாவது லாபம் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவரும் ஆட்சி பலத்துடன் இருப்பது மிக விசேஷம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். பல்வேறு திட்டங்கள் நீங்கள் தீட்டுவீங்க இன்னைக்கு, அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ஆசிரியர்கள் ரொம்ப செழிப்புடன் இருப்பார்கள் என்று சொல்லலாம். உங்களுடைய அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் தருவாங்க, அல்லது கிஃப்ட் ஏதாவது கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களுடைய வேலைக்காகவும் அவர்கள் உதவிகரமாகவும் இருப்பார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான். அவருடைய நிலையும் மிக சிறப்பாகவே உள்ளது. அதாவது உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் அவர் உபஜயஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். இவ்வாறு இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்குறச்ச, உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழிகளில் அவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அதாவது கும்பத்தில் இருப்பது மிக சிறப்பு. இதன் காரணமாக அது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் மற்றும் அது நிலக்கரி, அதே மாதிரி கருப்பு கலர் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். இன்றைய தினத்தில் இரும்பு சம்பந்தப்பட்ட, அதாவது ஸ்கிராப்ஸ் என்று பழைய இரும்பு சாமான்கள் மற்றும் அது சம்பந்தப்பட்ட டெண்டர், அதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் அடைய முடியும். அந்த டெண்டரும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நிலையும் மிக சிறப்பாகவே உள்ளது. இவ்வாறு இருப்பதனால் என்ன மாதிரியான விஷயம், உங்களுடைய தாயார் வழி உறவினர்கள் உங்களிடம் அதாவது நட்பு கோருவார்கள் மற்றும் அவர்கள் வாயிலாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய அதாவது களத்திரஸ்தானத்துக்கு அதாவது ஆறாவது இடம் என்று அதாவது அந்த இடத்துக்கு ஆறாவது இடத்துல யார் இருக்காங்க என்ன ஏதுன்னு பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு சாதகமான பலன்களை நிகழ்கிறது. எதிரிகள் உங்களிடம் சரணடைவார்கள் மற்றும் வழக்குகள், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நீண்ட கால பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு ஜெயமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். ஆட்சி பெறுவதுடன் மட்டுமில்லாமல் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் சுகஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் கிட்டும். உங்களுடைய அதாவது அஷ்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் சந்திர பகவான் பயணம் செய்வது, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய அந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இன்று நிகழ்கிறது. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றும் சந்திரனும் உங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது எல்லா விதத்துலேயுமே அந்த சந்திராசிரமம் இருப்பதனால புதிய முயற்சிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செய்து இன்று கைவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். காரணம், சந்திராசிரமம் என்றாலே கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆதலால் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது மற்றும் பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது, இவ்வாறான விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் இன்று உங்களுக்கு குறிப்பாக அதுவும் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னா பார்க்கும் பொழுது குரு பகவானை இன்று நீங்கள் சேவியுங்கள். பல விதங்களிலும் உங்களுக்கு ஏற்றமே நிகழும். இன்று ஆசிரியர்கள் மூலியமாக, அதாவது அவர்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் ஆசிரியருக்கும் நல்ல ஒரு தொடர்புகள், நல்ல ஒரு நட்புறவு உண்டாகும். ஆசிரியர்களுடைய மேலதிகாரிகளும் நல்ல ஒரு பாராட்டும் நம்ம இருக்கும்படியாக திகழும். இன்று குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு அதாவது ஆர்டர்கள் அதிகமாக கிடைக்கும், லாபமும் அதிகமாக பெறுவீர்கள். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு தலைப்பில், அதாவது இப்போ நம்ம ஜோதிட தலைப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம பார்க்கலாங்க. இப்போ வாங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட தலைப்புகள் டெய்லி பேசிகிட்ருக்கேன். அந்த வகையில் வந்து எல்லாருக்குமே ஒரு விஷயம் வந்து பிடிக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்ணம், நிறம் தான். இப்போ சொல்லுவாங்களே, எனக்கு பிடிச்ச கலர் இதுதான், பிங்க்குன்னுவாங்க. ஒரு சிலர் வந்து நீலம்னுவாங்க, எனக்கு பிடிச்ச கலர் பச்சைன்னுவாங்க. இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அந்த நிறத்தில் கூட ஒரு மனிதன் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ இது வந்து இந்த நிறத்துக்கும் கிரகங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது கூட நீங்கள் கேட்பீங்க. என்னங்க ஜோசியம் பேசுகிறீங்கன்னு கலரை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிர்ஷ்ட நிறம் நீங்கள் எல்லா இதுலேயுமே பார்த்துருப்பீங்க. என்ன போட்டிருப்பாங்கன்னா, ஒரு ராசி பலன்கள் இந்த குரு பேச்சு எந்த புக்கோ புத்தகம் வாங்கினீங்கன்னாலும் கீழே வந்து அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண்கள்லாம் பற்றி பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து அதிர்ஷ்ட நிறங்கள் இருக்குது. அவங்கவுங்க ஜாதகப்படி நிச்சயமாக ஒரு நிறம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயம் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு அந்த அதிர்ஷ்ட நிறத்தை வந்து மறந்துடுவாங்க, தெரியாது. ஏன்னா அதான் விஷயம், ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியாது. இந்த அதிர்ஷ்ட நிறத்தை வந்து யாரும் மறந்துட்டு பிடிச்ச நிறம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. உனக்கு பிடிச்ச நிறம் என்ன? ஊதா கலர். எனக்கு பிடிச்சது நீல கலர். எனக்கு பிடிச்ச பிங்க், பேபி பிங்க்கு. எனக்கு பிடிச்சது வந்து இந்த மெஜந்தா பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து ஜாதகம் பார்த்துலாம் அவங்க சொல்லலை, நேச்சுரலாக அவங்களோட இயற்கையாக அவங்களுக்கு அந்த நிறத்தில் வந்து ஒரு அட்ராக்ஷன்ஸ் இருக்கும்.
ஏன் இந்த நிறத்தை பற்றி இப்போ நம்ம எடுத்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நிறம் நமக்கு பிடிக்கும், ஆனால் நமக்கு ஒத்து வராது. நமக்கு அது எதிரான ஒரு நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எல்லாருக்கும் எல்லாருமே செட் ஆகாது இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்களேன், நிறைய பேர் வீட்லேயே இந்த கலர் துணி போட்டு போனால் எனக்கு ஒரு நல்ல ஒரு லக்கியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை பத்திரமா எடுத்து வச்சுருப்பாங்க. 20 வருஷம் ஆனால் கூட பத்திரப்படுத்தி கையில் வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெஸ் போட்டு போனால் தான் அந்த வேலை முடியும்னு கூட நிறைய பேர் பார்ப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பர்ஸு கூட பார்த்திங்கன்னா ஒரு கலரில் இருக்கும், அந்த கலராகவே பர்ஸ் எடுப்பாங்க. பேக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரே கலர்லேயே அவங்க வீட்டில் பேக்கை ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த கலரை வந்து எனக்கு ரொம்ப லக்கி கலரு, ரொம்ப லக்கி, அது மாதிரி பார்த்து பார்த்து எடுப்பாங்க. ஏ உன்கிட்ட இத்தனை புடவை கலர்லாம் ஒரே கலர் புடவையே டிசைன் டிசைனாக வச்சுருக்கேன்னா எனக்கு அதுதான் வந்து ரொம்ப லக்கியாக இருக்குது அப்படின்வாங்க. அது வந்து ஒரு சில ஜாதகம் பார்த்து கூட அவங்களுக்கு லக்கியாகவும் அமைஞ்சிருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச நிறமாகவும் அது ஆகியிருக்கும். இயற்கையிலே ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாகவே பிடிக்கும், அது அவங்களையே அறியாமலேயே அந்த நிறத்தை போய் தொடுவாங்க, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, 12 ராசிகள் இருக்குங்க. இந்த 12 ராசிகளுக்கும் பொதுவாகவே ரெயின்போலாம் சொல்லுவீங்களே, அது மாதிரி ஒரு கலர் கலராக இருக்கும். அது இயற்கையாகவே அந்த கலர் கொண்டு வருது பார்த்திங்களா. சரிங்க, இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கறச்ச, நமக்கு பிடிச்ச நிறத்தை விட அதிர்ஷ்ட நிறத்தை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த வேலை வந்து ரொம்ப 100% வேலை செய்யுங்க. இந்த இன்டர்வியூ போவாங்க இல்லையா, அன்னைக்கு போயிட்டு நமக்கு பிடிச்ச அதாவது நிறத்தை விட அதிர்ஷ்ட நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு எந்த நிறம் வந்து செட் ஆகுதோ அந்த ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான விஷயம் நடக்குங்க. ஒரு சிலர் நீல கலராகவே போட்டிருப்பாங்க, அவங்க ஜாதகப்படியும் உதாரணத்துக்கு கும்ப ராசியாக இருக்கலாம் அல்லது மகர ராசியாக இருக்கலாம், அவங்களுக்கு நீலம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது அவங்கள அறியாமலேயே அதில் இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. ஸோ அப்போ நீலம் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே செட் ஆகிடுது. சரிங்க, இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்ட நிறத்தை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். ஆனால் இதுவே அதிர்ஷ்ட நிறம்னு நம்ம வாதிடக்கூடாதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் இருக்குல்ல, இந்த ஜாதகத்துலேயும் பார்த்து அதிர்ஷ்ட நிறத்தை வந்து பிக் பண்ணுறது நல்லதுங்க. பொதுவான ராசிகளினுடைய நிறங்களை பற்றி இப்போ நான் பேசுகிறேன், ஏன்னா தெரிஞ்சுக்கங்க, ஜென்ரலாக தெரிஞ்சுக்கங்க. ஆனால் ஜாதக ரீதியாக நமக்கு எந்த நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்று பார்த்துட்டிங்கன்னா அந்த ட்ரெஸ் போட்டுட்டு யாரையோ ஒருத்தரை மீட் பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை பேச போகிறீங்க, அது உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக அது 100% பயன் தருங்க. அது நம்ம ஜாதக ரீதியாக அதிர்ஷ்ட நிறமாக இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா, அது பேனா வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னாலே இந்த கலரில் சாரீ கட்டுறது, இந்த கலரில் வந்து நமக்கு எது நமக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, அதிர்ஷ்ட நிறம் எதுக்கு சொல்ல வரோம், நமக்கு ஃபேவராக ஒருத்தர் கூட்டிகிட்டு போனோம்னா அவங்க நமக்காக தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. நமக்கு ஃபேவரான ஆள் இல்லாமல் எதிரியோ அல்லது நமக்கு ஒத்து வராதவங்களை கூட்டிகிட்டு போனோம்னா, அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்கவங்களை கூட்டிகிட்டு போனால் அந்த வேலை வந்து நடக்காதுல்ல. அப்படியே கூட்டிகிட்டு போனாலும் அவங்க வந்து பொறுமையாக இருக்க மாட்டாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா கூட வெயிட் பண்ண மாட்டாங்க, வாங்க நம்மளும் இழுத்துட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால தாங்க சொல்ல வரோம், நமக்கு சாதகமான அவங்கள கூட்டிகிட்டு போகும்போது நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இது மாதிரி விஷயம்லாம் இருக்குது. அதே மாதிரி தாங்க நிறங்களை பற்றியும் சொல்லும்பொழுது, அப்படி பார்க்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறேன். மேஷ ராசி முதல் ராசி, அதற்கு வந்து சிவப்பு நிறம், ஆரஞ்சு நிறம் கூட சொல்லலாம். இந்த நிறம் வந்து ரொம்ப அவங்களுக்கு லக்கி கலர். அது குறிப்பாக சிவப்பு ரொம்ப நல்ல கலருங்க. அடுத்ததான் ஆரஞ்சு கலர் கூட, அதை விட கொஞ்சம் கலர் இருக்குது. அடுத்தபடியாக ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரோஸ் நிறம் மிக அற்புதமாக வேலை செய்யும். அடுத்தபடியாக மிதுன ராசி அன்பர்களுக்கு பச்சை நிறம் அவங்களுக்கு ரொம்ப லக்கியஸ்ட் கலராக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு வெள்ளை நிறம் மிக சிறப்பாக அவங்களுக்கு லக்கியாக இருக்கும். அதாவது அதிர்ஷ்ட நிறமாக அவங்களுக்கு அமையுங்க. இது வந்து பொதுவான ஒரு விஷயந்தான். உங்களுக்கு டீட்டெயில்டாக எனக்கு எது பெஸ்ட்டு கலர்ன்றது நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பச்சை சொன்னோம் இல்லையா, கடக ராசிக்கு வெள்ளை, அதே மாதிரி சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆரஞ்சு நிறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு புதன், அதாவது என்னென்னா பச்சை நிறம் மிக சிறப்பு. துலாம் ராசி அன்பர்களுக்கு திரும்பவும் ரோஸ் கலர் தான், அதாவது பேபி பிங்க் கலர் சொல்லுவாங்க, அது ரொம்ப அவங்க லக்கியஸ்ட்டாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா சிவப்பு நிறம் மிக அதிர்ஷ்டமாக அமையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மஞ்சள் நிறம் மிக அருமையாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு சனி, அதாவது நீல கலர், நீல வண்ணம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கும் நீல நிறம் மிக சிறப்பு. ஏன் சாம்பல் நிறம் சொல்கிறோம்ல, அந்த ஆஷ் கலர், அது கூட அவங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும். அடுத்தபடியாக மீனராசி அன்பர்களுக்கு அதாவது மஞ்சள் நிறம் மிக அருமையாக அமையும். இவ்வாறு நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க இந்த நிறத்தை பற்றி. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நமக்கு அதிர்ஷ்ட நிறம் எது என்று ஜாதக ரீதியாக பார்த்துவிட்டு அதன்படி நம்ம வந்து தேர்ந்தெடுத்து பண்ணால் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். அதற்குத்தான் இந்த நிறம் ஆடைகளை வந்து பயன்படுத்துதல், அதுக்குண்டான பொருட்கள் பர்ஸோ இது மாதிரி வச்சுக்கிறது, ப்ளஸ் வந்து ஒரு பேனாவோ அந்த விஷயங்கள் நம்ம எல்லாமே வந்து அந்தந்த அதிர்ஷ்ட நிறத்தை பயன்படுத்தினா நிச்சயமாக நமக்கு சென்ற இடமெல்லாம் நம்முடைய காரியங்கள் வெற்றியாகுவதற்கு இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு அடித்தளமாக அமையுதுங்க. இதையும் நீங்கள் ஞாபகத்தோட வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்குங்க. ஏன் இந்த அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட நிறம் நம்ம சொல்கிறோன்னா, முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு பாதக நிறம் அப்படின்வாங்க இல்லையா, நமக்கு எதிரியான நிறம் சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கும். அந்த நிறங்களை நம்ம வந்து அதை பயன்படுத்தும் போது நிச்சயமாக நமக்கு நெகட்டிவான எனர்ஜி தான் கிடைக்குங்க. ஏன்னா யார் நமக்கு, அதாவது ஒரு 12 நிறமும் நல்ல நிறம்தான். ஆனால் 12 ராசிக்காரங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் க்ளோஸாக இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இந்த ராசி தான் மேட்ச்சு, அந்த ராசி தான் இவங்களுக்கு மேட்சுன்ற விஷயம் நமக்கு தெரியும். அதன்படி பார்க்கும்பொழுது நமக்கு வந்து யார் செட் ஆகிறாங்களோ அந்த நிறத்தை தான் பயன்படுத்திக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் வந்து எது நமக்கு ஆகாதோ, ஆகாத நிறம்னு சொல்லுவாங்கள்ல, ஐயோ இந்த கலரே நமக்கு ஒத்துக்காது. ஒரு சில கருப்பு கலரே இப்போ ட்ரெஸ் எடுக்க போனீங்கன்னு வச்சுங்களேன், கருப்பு கலர் ட்ரெஸ்ஸில் கருப்பு டிசைன்ஸ் வந்துருச்சுன்னா கூட ஒதுக்கிடுவாங்க. எங்கள் குலதெய்வத்துக்கு ஆகாதுங்க இது, இது போடக்கூடாதுங்க, கருப்பு ஒத்துக்காராது அப்படின்னு சொல்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்போ நிறத்திற்கு எவ்வளோ வலிமை இருக்குன்றது இதுலேயும் புரிஞ்சுக்குங்க. அதனால் இந்த நிறம் நமக்கு ஒத்து வராது. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் வேண்டாம், அந்த கலர் வேண்டாம், இந்த கலர் போட்டு போனாலே எனக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை கூட எடுத்து ஒதுக்கி வைப்பாங்க. அதையும் நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா எப்படி லக்கியஸ்ட்டு ட்ரெஸ் நம்ம யோசிக்கிறோமோ, லக்கியஸ்ட்டு கலர் எப்படி யோசிக்கிறோமோ, ஆகாத நிறமும் ஒன்று இருக்குது, ஆகாத துணி வகைகளும் நமக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசித்து பார்த்துட்டு தான் நம்ம ஒரு ட்ரெஸ் இருக்கிறதா இருந்தால் கூட நம்ம எடுக்கணுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த நிறங்கள் இருக்கு இல்லையா, நமக்கு ஆகாத நிறம் சொன்ன விஷயம் வந்து ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் எதிரி ஸ்தானம் எதுன்ற விஷயங்கள் வைத்துக்கொண்டு அதனுடைய நிறம் எது, அந்த கிரகத்தினுடைய தன்மைகள் என்னன்னு கண்டுபிடிச்சி தான் நம்ம வந்து அந்த நிறத்தை தேர்ந்தெடுப்போம். அதனால் அந்த அந்த எது எதிரி ஸ்தானமோ அந்த நிறத்தை நம்ம தவிர்த்தாலே பாதி நல்லது நடக்கும். எதிரியை கூட்டு போகாமலே இருந்தாலே பல நன்மைகள் நடக்குமா இல்லையா? அதன்படி பார்க்குறச்ச நிச்சயமாக நம்ம எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுதும் சரி, நமக்கு ஆகாத நிறத்தை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க அப்படின்றது. ஒரு சிலருக்கு வந்து வெள்ளை கலர் ஆகாது, ஒரு சிலர்னா கருப்பு கலர் ஆகாது, ஒரு சிலருக்கு வந்து மஞ்சள் கலர் ஆகாது. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு நிறம் வந்து ஆகாத நிறமாகவும் அமையும். அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நேரில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக எது உங்களுக்கு லக்கி கலர், எது உங்களுக்கு லக்கி இல்லாத கலர்ன்றதெல்லாம் நான் சொல்கிறேன். அதன்படி நீங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க, நிச்சயமாக அது எல்லாமே காரியங்கள் சக்ஸஸ் ஆகுங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.